வடவேங்கடம் தென்குமரியாயிழை தமிழ் கூறும் நல்லுலகம் என்ற வரிகளுக்கு ஏற்ப ஒரு காலகட்டத்தில் தெற்கே குமரி முனையிலிருந்து வடக்கே வடவேங்கட மலை வரை பரவி வாழ்ந்தவர்கள் தான் நம்முடைய தமிழர்கள். இப்படி பெரும் நிலப்பரப்பில் வாழ்ந்த நம்முடைய தமிழர்கள் கால ஓட்டத்தில் ஏற்பட்ட பல்வேறு அந்நிய படையெடுப்புகளாலும் பல்வேறு அரசியல் மாற்றங்களாலும் தங்களுடைய நிலப்பரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து இன்று tamilnadu எனப்படும் ஒரு சிறிய நிலப்பகுதிக்குள்ள நம்ம வாழ்ந்து வர்றோம். நம்ம நம்முடைய நிலப்பகுதி இழந்ததற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னா அது tamilnadu ellai pirippu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் மொழி அடிப்படையில் மாநிலங்கள் உருவானது. அந்த சமயத்துல தமிழ்நாட்டுக்கெனவும் எல்லைகள் பிரிக்கப்பட்டன. அப்படி தமிழ்நாட்டுக்கென எல்லைகள் பிரிக்கப்பட்ட சமயத்தில் tamilnadu நம்ம பக்கத்து மாநிலங்களான kerala, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநிலங்களிடம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலப்பகுதியை இழந்தாங்க. இப்படி தமிழ்நாட்டிற்கும் பிற மாநிலங்களுக்கும் இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் தமிழர்கள் பெரும் பகுதியை இழந்தாங்க. அந்த சமயத்தில் இழந்த பகுதியை மீட்க மிக பெரும் போராட்டங்களும் பண்ணாங்க. அதில் மிக முக்கியமான இரண்டு போராட்டங்கள்னா வடக்கு எல்லை போராட்டம் மற்றும் தெற்கு எல்லை போராட்டம். இந்த பதிவில் நம்ம வடக்கு எல்லை போராட்டம் என்றால் என்ன, தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் இடையே நடந்த பிரச்சனைகள் என்ன என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி பண்ண சமயத்துல இந்தியாவில் மொழி அடிப்படையில் எந்த ஒரு மாநிலங்களும் இல்லை. மாறாக இந்தியாவில் பல்வேறு மாகாணங்கள் தான் இருந்தது. இதுல ஒரு மாகாணத்துக்குள்ள பல மொழி பேசக்கூடிய மக்களும் பல தேசிய இன மக்களும் ஒன்றாகத்தான் இருந்தாங்க. அன்றைய காலகட்டத்துல tamilnadu என்பது சென்னை மாகாணத்துக்கு கீழ் இருந்தது. இந்த சென்னை மாகாணம் என்பது இன்றைய tamilnadu, ஆந்திரா, தெலுங்கானா இப்படி பல மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய மாகாணமாகவும் இருந்தது. அன்றைய காலகட்டத்துல tamilnadu மற்றும் ஆந்திராவுக்கு இடைப்பட்ட எல்லை பகுதிகளில் பெரும்பான்மையா வாழ்ந்து வந்தது யாருன்னா நம்முடைய தமிழர்கள். tamilnadu மற்றும் ஆந்திராவுக்கு இடையே இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள் எது எது அப்படின்னா திருத்தணி, திருவலங்காடு, காளகஸ்தி, திருப்பதி, சித்தூர், நெல்லூர், புத்தூர் ஆகிய பகுதிகளில் தமிழர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்ந்து வந்தாங்க. இந்த அனைத்து பகுதிகளுமே அன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டுடன் தான் இருந்தது. இதுல திருப்பதி, திருத்தணி, காளகஸ்தி, திருவலங்காடு, சித்தூர், புத்தூர், பல்லவனேரி ஆகிய பல பகுதிகள் அன்றைய காலகட்டத்தில் வட ஆற்காடு மாவட்டத்துடன் இருந்தது. ஆனால் ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு நிர்வாக வசதிக்காக இந்த பகுதிகளை இரண்டாக பிரித்தது. சித்தூரை மையமாக கொண்டு திருப்பதி, திருத்தணி, பல்லவனேரி, காளகஸ்தி ஆகிய பகுதிகளை உள்ளடக்கி மேலும் ஆந்திராவில் இருந்த இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கி ஒரு மிகப்பெரிய மாவட்டமாக அன்றைய காலகட்டத்தில் ஆங்கிலேய அரசு பிரித்தது. அந்த மாவட்டத்தின் தலைநகராக வேலூர் பகுதி இருந்தது. இப்படி மாவட்டத்தை பிரித்த பிறகு அந்த பகுதிகளில் தெலுங்கர்கள் குடியேற்றம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பித்தது. இது மட்டும் இல்லாம அன்றைய காலகட்டங்களில் ஆந்திராவில் இருந்த தெலுங்கு மக்கள் சென்னையிலுமே குடியேற ஆரம்பிச்சாங்க. தமிழர்கள் எல்லை பகுதிகளிலுமே அளவுக்கு அதிகமாக குடியேற ஆரம்பிச்சு அங்கு ஆட்சியும் அதிகாரத்தையும் கைப்பற்ற ஆரம்பிச்சாங்க. பொருளாதாரத்திலுமே மிக வேகமா முன்னேறி வந்தாங்க.
அன்றைய காலகட்டத்துல தமிழ்நாட்டில் இருந்த மிக முக்கியமான ஒரு தலைவர்னா அது ம பொ சி அவர்கள். இதை அனைத்தையுமே அறிஞ்சு கொண்ட ம பொ சி அவர்கள் இந்த நிலை இப்படியே போச்சு அப்படின்னா இந்த அனைத்து பகுதிகளையுமே தமிழர்கள் இழந்து விடுவாங்க, எனவே இந்த அனைத்து பகுதியையும் மீட்டெடுத்து tamilnadu எனப்படும் ஒரு மிக பெரும் நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படின்னு ம பொ சி ஒரு கழகத்தை தொடங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று ம பொ சி அவர்கள் தமிழரசு கழகம் எனப்படும் ஒரு கழகத்தை உருவாக்குறாரு. ம பொ சி அவர்கள் தமிழரசு கழகம் எனப்படும் ஒரு கழகத்தை உருவாக்கிய பிறகு ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றாரு. அது என்ன அப்படின்னா, தெற்கே குமரி முனையிலிருந்து வடக்கே வடவேங்கட மலைக்கு தெற்கே உள்ள அனைவருமே தமிழர்கள் தான். தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட அனைவருமே தமிழர்கள் தான். இந்த பகுதியில் உள்ளடக்கிய சென்னை, செங்கல்பட்டு, வட ஆற்காடு, தென்னார்காடு, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சேலம், நீலகிரி, கோயமுத்தூர் மற்றும் புதுக்கோட்டை சமஸ்தானம், திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட தமிழர் பகுதிகள் என அனைத்தையுமே ஒன்றாக இணைத்து tamilnadu எனப்படும் ஒரு மாநிலமாக அறிவிக்க வேண்டும் என அவர் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாரு. ம பொ சி இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாம தமிழர்களின் எல்லை பகுதிக்கு சென்று அங்கு அவர் பல்வேறு போராட்டங்களை பண்ணி வந்தாரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருத்தணி, கனகமசத்திரம், திருப்பதி போன்ற பல இடங்களுக்கு சென்று அங்குள்ள தமிழர்கள் அவர் ஒன்று சேர்க்க ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ம பொ சி அவர்கள் கனகமசத்திரத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாரு. அந்த பொதுக்கூட்டத்துல தமிழர்கள் அனைவருமே ஒன்றிணைச்சாரு. அந்த பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்திலேயே மிக பெரும் கனமழை பெய்தது. இதனால அந்த பொதுக்கூட்டத்தை ஒரு மண்டபத்தில் நடத்தலாம் அப்படின்னு ம பொ சி அவர்கள் திட்டம் போட்டாரு. ஆனால் அந்த ஊரில் இருந்த மண்டப உரிமையாளர்கள் அனைவருமே தெலுங்கர்களாக இருந்த காரணத்தினால யாருமே அந்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. அந்த சமயத்துல வன்னியர் சமூகத்தை சேர்ந்த ஒருவர், என்னிடம் ஒரு மண்டபம் இருக்குது, நீங்க அங்க இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துங்க என மாப்போசியிடம் கூற ம பொ சி அந்த மண்டபத்துல அந்த பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சாரு. கனகமசத்திரத்தை தொடர்ந்து அடுத்ததாக ம பொ சி அவர்கள் திருப்பதிக்கு பேரணியாக சென்று அங்கும் ஒரு மிக பெரும் போராட்டம் பண்ணாரு. திருப்பதி எப்படியாச்சும் தெலுங்கர்கள் வசம் இருந்து மீட்டு அதை தமிழ்நாட்டுடன் இணைக்க வேண்டும் என ம பொ சி மிக பெரும் போராட்டங்களும் பண்ணாரு. இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ம பொ சி அவர்கள் திருப்பதி சென்றாரு. ம பொ சி திருப்பதி சென்ற சமயத்தில் அங்கிருந்த தெலுங்கர்கள் மீசைக்கார கிராமணியே திரும்பிப்போ திரும்பிப்போ, திருப்பதி தெலுங்கர்களுக்கே சொந்தம் என ம பொ சி விரட்டி அடிச்சாங்க. ஆனால் ம பொ சி அவர்கள் எதற்குமே பயப்படாம அங்கிருந்த தமிழர்களை ஒன்றாக இணைத்து ஒரு மிக பெரும் போராட்டம் பண்ணி தமிழர்களின் வலிமையை பிறமொழியாளர்களுக்கு புரிய வச்சாரு. இப்படி ம பொ சி அவர்கள் தமிழ்நாட்டின் எல்லைப் பகுதியை மீட்பதற்காக மிக தீவிரமாக போராடி கொண்டிருந்த சமயத்தில் ஆந்திராவில் இருந்த பொட்டி ஸ்ரீ ராமுலு என்பவரும் போராட்டம் தொடங்கினாரு. தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு மக்களுக்காக ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என அவரு உண்ணாவிரதம் இருக்கவும் ஆரம்பிச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று அவர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சாரு. கடும் உண்ணாவிரதத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று அவர் இறந்து போகிறார். பொட்டி ஸ்ரீராமுலுவின் மறைவிற்கு பிறகு அந்த போராட்டம் என்பது மிகவும் தீவிரமடைந்தது.
ஆந்திராவில் பல்வேறு இடங்களில் கலவரமும் வெடித்தது. இதை கண்ட அன்றைய காங்கிரஸ் அரசு இந்தியாவில் மொழி அடிப்படையில் மாநிலங்களை பிரிப்பதற்காக ஒத்துக்கொண்டாங்க. அப்படி இந்தியா விடுதலை அடைந்த பிறகு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநிலம்னா அது ஆந்திரா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி அன்று சுதந்திர இந்தியாவில் ஆந்திரா எனப்படும் ஒரு புதிய மாநிலம் உருவானது. தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்காக ஆந்திரா எனப்படும் ஒரு தனி மாநிலம் உருவானதுல என்ன ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய பல பகுதிகளை அவங்க ஆந்திராவோட நினைத்து அதை ஆந்திராவை அறிவிச்சாங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்னா திருவலங்காடு, திருத்தணி, காளகஸ்தி, சித்தூர், நெல்லூர், பல்லவனேரி, திருப்பதி போன்ற பல பகுதிகளை அவங்க ஆந்திரா கூட இணைச்சு ஆந்திரா என்று அறிவிச்சாங்க. இந்த அனைத்து பகுதிகளிலுமே அன்றைய காலகட்டத்தில் தமிழர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்ந்து வந்தாங்க. இன்றுமே தமிழர்கள் தான் பெரும்பான்மையா வாழ்ந்து வராங்க. இது மட்டும் இல்லாம சென்னையை இரண்டாக பிரித்து வட சென்னையை அவங்க ஆந்திராவுடனும் தென் சென்னையை தமிழ்நாட்டு கூட இணைச்சுக்கோங்க அப்படின்னு தெலுங்கர்கள் போராட்டம் பண்ணாங்க. இந்த சமயத்துல ma.po.si அவர்கள் கிளர்ந்து எழுந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்ட்டு மிக பெரும் போராட்டம் பண்ணி சென்னையை மீட்டெடுத்தாரு. இதோடு நிறுத்தி கொள்ளாம ma.po.si அவர்கள் சென்னையை மீட்டதோடு நிறுத்தி கொள்ளாம அடுத்ததாக திருவலங்காடு, திருத்தணி போன்ற பல்வேறு பகுதிகளை மீட்டெடுத்தாரு. ஆனால் தமிழர்கள் என்னதான் அன்றைய காலகட்டத்தில் மிக பெரும் போராட்டங்கள் பண்ணாலுமே தமிழர்களுக்கு வர வேண்டிய மிக பெரும் பகுதிகள் அனைத்துமே ஆந்திராவசம் சென்றது. இன்றைய காலகட்டத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய சித்தூர், நெல்லூர், பல்லவனேரி, திருப்பதி, காளஹஸ்தி போன்ற அனைத்து பகுதிகளுமே தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தலைமை சரியில்லாத காரணத்தினால் இந்த பகுதிகள் அனைத்தும் இன்று ஆந்திராவுடன் இருக்கிறது. ma.po.si அவர்கள் தான் மிக தீவிரமாக போராடி சென்னை, திருப்பதி, திருவலங்காடு போன்ற ஒரு சில பகுதிகளை மட்டும் மீட்டெடுத்தாரு. tamilnadu மற்றும் ஆந்திராவுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் tamilnadu ஆந்திராவிடம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு நிலப்பகுதியை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இதில் மிக முக்கியமாக பாலாறையும் இருந்தது. tamilnadu மற்றும் ஆந்திராவுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் திருப்பதி, காளஹஸ்தி போன்ற மிக முக்கிய கோவில்கள் ஆந்திராவிடம் சென்றது. இதனால தெலுங்கர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, அந்த கோவில்கள் இருக்கக்கூடிய பல தமிழ் கல்வெட்டுகளை அழித்து அதற்கு பதிலாக தெலுங்கு மொழியில கல்வெட்டு அச்சடிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ் வரலாறு ஏகப்பட்ட வரலாறு அழிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம திருப்பதியில் ஏகப்பட்ட தமிழ் கல்வெட்டுகள் இருக்கிறது. அதை அனைத்துமே இன்றைய காலகட்டத்தில் அழிக்கும் நோக்குடன் அந்த மாநில அரசு மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இப்படி அன்றைய காலகட்டத்தில் tamilnadu மற்றும் ஆந்திராவுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் மிக பெரும் போராட்டங்கள் வெடித்தது. இந்த போராட்டத்தை தான் வடக்கு எல்லை பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க, அல்லது வடக்கு எல்லை போராட்டம் என்றும் சொன்னாங்க. இந்த வடக்கு எல்லை போராட்டம் என்பது தமிழர்களுக்கு ஒரு வெற்றிகரமான தோல்வியாகத்தான் இருந்தது. ஏன் அப்படின்னா சில பகுதிகளை மீட்டெடுத்தாங்க, பல பகுதிகளை அவங்க ஆந்திராவுடன் விட்டுட்டாங்க. இந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்த அதே சமயத்தில் தான் தமிழ்நாட்டின் தெற்கு எல்லைகளையுமே மிக பெரும் போராட்டம் வெடித்தது. tamilnadu மற்றும் kerala வுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் kerala தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல பகுதிகளை அவங்க கூட நினைச்சுக்கிட்டாங்க. அந்த சமயத்துல தமிழ்நாட்டில் இருந்த மார்ஷல் நேசமணி அவர்கள் மிக பெரும் போராட்டம் பண்ணி சில பகுதிகளை மீட்டெடுத்தாரு. இந்த தெற்கு எல்லை போராட்டம் அப்படின்னா என்ன, tamilnadu மற்றும் kerala வுக்கு இடையே எல்லைகளை பிரித்த சமயத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன என்ன என்பதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து எந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை Subscribe பண்ணிக்கங்க. நன்றி.